கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். கலா வந்து என்ன சொல்றா? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்றா. வாணியிடம் வாணியை பார்த்து கேட்கறா வாணியை பார்த்து கேட்கறா உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டாள். கலா வந்து வாணியை பார்த்து கேட்கறா. சரிங்களா? வாணியை பார்த்து கேட்கறா. அதற்கு வாணி, இந்த வாணி ரவுண்ட் ரவுண்ட் பண்ணிருக்க பாருங்க, வாணி பதில் சொல்றா. இன்று திங்கட்கிழமை. வாணி சொல்றா, இன்னைக்கு திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் அப்படின்னு சொல்றான். அப்போ எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் என் பிறந்த நாள் கொண்டாடினேன்ட்டு வாணி சொல்றான். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. இப்போ வாணியோட பிறந்த நாள் என்னைக்கு வந்திருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. கண்டுபிடிக்கலாம். இன்று திங்கட்கிழமைன்னு சொல்லியிருக்காங்களா? இதை தான் நம்ம ஜீரோன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ கண்டுபிடிக்கலாம். எழுபத்தஞ்சுன்னா உங்களுக்கே தெரியும். எழுபத்தஞ்சை ஏழால வகுங்க. டுவெண்ட்டி ஃபைவை செவனால வகுக்கிறோம். ஏன் ஏழால வகுக்கிறோம்? ஒரு வாரத்துக்கு ஏழு நாள், அதனால ஏழால வகுக்கிறோம். சரிங்களா? ஃபைவ் தேழு எழுபது. ஓகேங்களா? மீதி என்ன வரும்? அஞ்சுன்னு வரும். சரிங்களா? நம்மளுக்கு என்ன ஆன்சர் மீதி கிடைச்சிருக்கு? அஞ்சு. ஈவெல்லாம் பார்க்கக்கூடாது, மீதி மட்டும் தான் போகணும், ரிமைண்டர் மட்டும் தான் போகணும். அஞ்சுன்னு இருக்குங்களா? சரி, நம்ம ரிவர்ஸ்ல போகணும். சரிங்களா? ஏன் ரிவர்ஸ்ல போகணும்னா என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமா நம்ம ஆஹ் திங்கட்கிழமைனா செவ்வாய், புதன், வியாழன் அப்படி போவோம். ஆனா முன் கொண்டாடினேன் பின்னாடி சொல்லியிருக்காங்க. அதனால ரிவர்ஸ்ல போகணும். சரிங்களா? போலாங்களா? ஃபர்ஸ்ட் ஜீரோ தான் நம்ம என்ன சொல்லிட்டோம்? திங்கட்கிழமைன்னு சொல்லிட்டோம். இப்போ ஜீரோ வந்து திங்கட்கிழமை, இது அவங்க சொன்னது. சரிங்களா? சரி, இன்று திங்கட்கிழமைன்னு சொன்னாங்களா? அதனால ஜீரோ திங்கட்கிழமை. ஜீரோவுக்கு முன்னாடி அஞ்சுன்னு வந்துருக்குங்களா? ஜீரோக்கு முன்னாடி என்னது? ஒண்ணு. திங்கட்கிழமைக்கு முன்னாடி என்ன? ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? ஞாயிறு. அடுத்து ரெண்டு. ரெண்டு என்னது? ஞாயிற்றுக்கிழமை முன்னாடி சனிக்கிழமை. அடுத்தது மூணு. சனிக்கிழமைக்கு முன்னாடி என்னது? வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? சரி, அடுத்தது அப்புறம் அஞ்சு. சரிங்களா? அஞ்சாவது அஞ்சு தான் மீதி வந்திருக்கு. ஜீரோல இருந்து அஞ்சு வரைக்கும் எழுதுங்க. சரி, நாலாவது வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி என்னது? வியாழன். ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது நாள் வியாழக்கிழமை முன்னாடி என்னது? புதன். சரிங்களா? அப்ப என்ன ஆன்சர் வரும் சொல்லு? புதன்கிழமை வரும். சரிங்களா? இன்னைக்கு திங்கட்கிழமைன்னா எழுபத்தஞ்சு நாட்களுக்கு முன் என்ன கிழமை வரும்? புதன்கிழமை வரும். அப்ப அவங்க பர்த்டேவை புதன்கிழமை கொண்டாடிருக்காங்க. சரிங்களா? ஆன்சர் புதன்கிழமை பி. ஓகேங்களா?